தம்பிமார்கள் வந்து கொஞ்சம் கருத்தியல் ரீதியாக இருக்காங்க. Mari Selvaraj வந்து அந்த கருத்தை உள்வாங்கியிருக்கிறார். புரட்சி இயக்குனர் ரஞ்சித் அந்த கருத்துக்களை உள்வாங்கியதுனால அந்த கருத்தை வைக்கிறாங்க. ஆனால் ஏன் வைக்கிறன்றது அவங்க விளக்கம் கொடுக்கறதே இல்லை. நாங்கள் தாண்டா ஆதி பௌத்தர், யார் தமிழகத்தில் இருப்பவன் வந்து ஆதி பௌத்தர், நாங்கள் தான் கிளைம் பண்ணுவோம், நாங்கள் புத்தருக்கே முந்தியவர் என்றார் இவர். ஆனால் ஒரு அடையாளமாக கௌதம புத்தர் வருகிறார். அவர் வரலாறு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் கருத்து வந்து இந்தியா பூரா பரவுது. பரவி வந்து பிராமணர்கள் இந்த அயோக்கியத்தனம் பண்ணாங்க பார்த்தீங்களா? ஒரு பிராமணன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த வரலாற்றெல்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம முதல்ல இவனை காலி பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தனது மகளையே அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். நான் சொல்ல போன வரலாறு இது புரட்சி அம்பேத்கரை பதிவு செய்திருக்கிறார் அவருடைய எட்டாவது தொகுப்புல. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி தலையை வெட்டிடுறாங்க. தலையை வெட்டி முடிச்சதுமே அறிவிச்சிடுறாங்க, நான் தாண்டா அடுத்து மன்னன்னு. யாரு அந்த பிராமணன்? எல்லா இடத்துலையும் இருக்கிற புத்தர் சிலையெல்லாம் உடடான்றாங்க. பகவத்கீதையில ஆறாவது அத்தியாயத்துல ஒரு கருத்து வரும், நல்ல கருத்து. சில கருத்து முரண்டு இருந்தாலும் கூட நல்ல கருத்து. என்ன கருத்து சொல்லும்னா, வேதம், வேதத்தை ஓதும் பிராமணன் நாய். நீ எந்த ஊருக்கு போய் பாருங்க, இப்போ உங்க ஊராக இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல சேரி எங்கிட்டு இருக்குன்னு பாருங்க, கிழக்கு பக்கம் இருக்கும். ஏன் கிழக்கு பக்கம் இருக்கும்னா, காத்து இயற்கையாகவே கிழக்கை நோக்கி தான் போகும் காற்று. அங்கிருந்து காற்று வந்துடக்கூடாது, அவன் சுவாசித்த காற்றை நம்ம சுவாசிடக்கூடாது அப்படின்னு காற்றை வந்து அங்கிட்டு விடுவாங்க. நம்ம இந்தியாவிலேயே குறிப்பாக தஞ்சாவூர், கடலூர், இன்னும் சில ஊர்களெல்லாம் தோண்ட தோண்ட, நாகப்பட்டினம் தோண்ட தோண்ட வெறும் புத்தர் சிலையாக தானே வருது, விநாயகர் சிலை வரலங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Thangalaan திரைப்படத்துக்கு பத்தி வருவோம். திரைப்படத்துல வந்து நம்ம புத்தர் அப்படிங்கிறது, புத்தர் சிலைகளா இருக்கட்டும், இல்ல புத்தர் அப்படின்றதுக்கும் பௌத்தம் அப்படிங்கிறதுக்கும் இங்க வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அம்பேத்கரை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே புத்தருக்கான அந்த ஒரு தன்னுடைய வணக்கங்களையும் நிறைய மரியாதையும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில புத்தர் சிலைகள் உடைக்கப்படுறது அப்படிங்கிறதும், இல்ல திரைப்படங்கள்ல வந்து சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்ஸா காட்டுறது, Mari Selvaraj இருக்கட்டும், இல்ல Pa Ranjith இருக்கட்டும், அந்த இடத்துல தலை உடைக்கப்பட்ட புத்தர் சிலையின் இடத்துல வந்து ஒரு யானையை கொண்டு வந்து வைக்கிறது, இல்ல யானை சிலையை கொண்டு வந்து வைக்கிறதுலாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
அது வந்து கொஞ்சம் அந்த தம்பிமார்கள் வந்து கொஞ்சம் கருத்தியல் ரீதியாக இருக்காங்க. Mari Selvaraj வந்து அந்த கருத்தை உள்வாங்கியிருக்கிறார். புரட்சி இயக்குனர் ரஞ்சித் அந்த கருத்துக்களை உள்வாங்கியதுனால அந்த கருத்தை வைக்கிறாங்க. ஆனால் ஏன் வைக்கிறன்றது அவங்க விளக்கம் கொடுக்கறதே இல்லை. நீங்கள் கேட்டனால அந்த நான் விளக்கத்தை கொடுக்குறேன். இந்தியாவுடைய வரலாறு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது மட்டுமல்ல, உலக ஆசிரியர்கள் எல்லாருமே சொல்லுது, இந்தியாவுடைய வரலாறே வந்து தமிழருடைய வரலாறு தான். இந்த இந்திய நிலப்பரப்பையே ஆண்டவர்கள் தமிழர்கள். அதற்கு வரலாறு வந்து சிந்திச்ச மொழி நாகரிகம் உங்களுக்கு இருக்குது. அப்போ நம்ம தமிழர்கள்ட்ட அந்த காலகட்டத்தில் சாதியே இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கையோடு வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள். யாரையும் வந்து சாதி ரீதியாக அவங்க பிரிக்கல. சாதினா என்னன்னே தெரியாது. நான் சொல்ற பூரா வரலாறு. வேணும்னா நீங்கள் விவாதிச்சு நீங்கள் ஒன் பை ஒன் கேட்டால் நான் சொல்றதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் தான் ஆரியர்கள் வர்றாங்க இங்கே. இது எல்லா வரலாறு ஆசிரியும் சொல்கிறாங்க. அவங்க வந்து இவங்களை பார்க்குறாங்க, எப்படி அவங்க வந்து இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க, இவ்வளோ நேர்மையாக இருக்கிறாங்க, இவங்களை பிரிக்கணும் அப்படின்னு தான் அவங்க வர்ணங்களை கொண்டு வர்றாங்க. என்றைக்குமே ஒரு நாலு பசுமாடு ஒன்றா இருக்கும் பொழுது ஒரு புலினால ஒரு சிங்கத்தால வந்து அடிக்க முடியல, பிரித்து குடிக்கவுமே அடிச்சிருதுல. அவங்கள அங்கேருந்து வந்து அவங்க யாருன்னா அவங்க வந்து அந்த நாட்டில் வந்து புறக்கணிக்கப்பட்டவர்கள், கொலை பண்ணியிருப்பாங்க, கொள்ளை பண்ணியிருப்பாங்க, திருடி இருப்பாங்க. அவங்க தான் வர்றாங்க. எல்லா வரலாற்று ஆசிரியரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இங்கே வந்ததுமே நம்மளை பிரித்து விடுகிறார்கள். அந்த பிரிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்ட பூராவே இப்போ நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க நீங்கள் பாருங்க, அங்கேருந்து அப்படியே தள்ளி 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 அவங்களை எதிர்த்து போரிட முடியாமல் வந்தவங்க நம்ம தமிழகத்தில் இருக்கிறவங்க. அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் இவங்கள்ட்ட வந்து எப்படின்னா இயற்கை வழிபாடு இருந்திருக்குது. முதல் முதல் வழிபாடு இயற்கை வழிபாடு தான். கொஞ்சம் காலம் அந்த இயற்கை வழிபாடு முடிஞ்ச பிறகு அவங்கள்ட்ட தான் இவங்க வந்து உள்ள பூத்துறாங்க ஆரியர்கள். அப்ப சாதி மதம் வர்ணங்கள்லாம் உருவாகுது. அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தப்புன்னு கேட்ட முதல் புரட்சியாளர் தான் பகவான் புத்தர். முதல் புரட்சியாளர். நீங்க நானும் போய் கேட்டால் எவ்வளவு ஏத்துக்கிற மாட்டேன். அவர் ஒரு மண்ணின் மகன். மண்ணின் மகனே வந்து கேட்கிறாரா அப்படின்னு அவர் பிரபலமாகறாரு. அவர் தான் முதல் எதிர்க்கிறார், முதல் புரட்சியாளரே புத்தர் தான். அவர் இதெல்லாம் தப்புடா, பெண்ணை வந்து அடிமையாக நினைக்காத, நீ வந்து இதுமாதிரி செய்யாத, அது மாதிரி செய்யாத அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே கருத்தை தான் ஆதி வேதம் என்ற புத்தகத்துல அயோத்திதாச பண்டிதரும் பதிவு செய்கிறார்கள். நாங்க தாண்டா ஆதி பௌத்தர். யாரு? தமிழகத்தில் இருப்பவன் தான் ஆதி பௌத்தர். நாங்க தான் கிளைம் பண்ணுவோம், நாங்க புத்தருக்கே முந்தியவர் என்றார் இவர். ஆனா ஒரு அடையாளமாக கௌதம புத்தர் வருகிறார். அவர் வரலாறு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர் வாழ்ந்த காலத்துல அவர் கருத்து வந்து இந்தியா பூரா பரவுது. பரவி வந்து பிராமணர்கள் இந்த அயோக்கியத்தனம் பண்ணாங்க பாத்தீங்களா? பிராமணனா எல்லாரும் சொல்லல, எல்லாரையும் சொல்லல, அந்த பிராமணியம்னா இவர் சொன்ன மாதிரி வேஷ பிராமணர்கள். அவங்க இந்த அயோக்கியத்தனம் பண்ணவனை பூரா ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு அன்பு ரீதியாக. அது முடிஞ்ச பிறகு இவர் கதை முடிஞ்சிருது. புத்தனுடைய கதை அந்த கருத்து கொள்கை கோட்பாடோட முடிஞ்சிருது. அதற்கு பிறகு அசோக மாமன்னன் வர்றாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் தான் இந்தியாவை பூரா ஆண்டவன். அவர் வந்து இந்த பௌத்த கோட்பாடுகளை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அது பிலாசபி. இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணது யாருன்னா அசோக மாமன்னன். இந்தியா பூரா அந்த கருத்தை பரவி பரந்த இந்த இந்தியாவை இல்ல பாரதத்தை யாரு ஆண்டார்கள்னா இந்த பௌத்தர்கள் தான் ஆண்டாங்க. அது மன்னன் பேர் நிறைய பேர் இருக்கு, எல்லாமே பௌத்த மன்னர்கள் தான். அப்ப பூரா புத்தர் சிலை தான் எல்லா அரச மரத்துக்கு கீழே வச்சிடுறாங்க. ஏன்னா புத்தர் வந்து அரச மரத்துக்கு கீழே தானே முத்தி அடைகிறாரு. அது இப்போ சயின்டிஃபிக்காவே அங்கே போய் உட்கார்ந்தோம்னா உங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், உடலுக்கு நல்லதுன்னு இப்போ இருக்க டாக்டர் கூட சொல்றாங்க. அங்கே வந்து புத்த கையால வந்ததுனால எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. இது வந்து நல்லா சிறப்பாக இருக்குங்க, எல்லா மக்களுக்கும் ஏற்றதால். நான் சொல்ற பூரா வரலாறு, நான் சும்மா இதுக்கெல்லாம் சொல்ல. மறைக்கப்பட்ட மாமன்னன் வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம் என்கிட்ட இருக்கு. நான் இப்போ நீங்கள் போகும்போது நான் உங்களுக்கு புத்தகத்தை நான் எடுத்து நான் கையில் கொடுக்குறேன், சரிங்களா? அவ்வளவு பெரிய அந்த வரலாற்று இருந்த காலத்துல புத்தனுக்கு பிறகு அசோக மாமன்னன், அசோக மாமன்னனுக்கு பிறகு அவனுடைய பையங்கள்ல கொஞ்சம் வீக் ஆயிடுறாங்க. நான் சொல்ற பூரா வரலாறு. வீக்கான பிறகு கடைசி பேரன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் பேர் என்ன தெரியுமில்ல, பிரகத்திய மௌரியர். அந்த பௌத்த அந்த அசோக மாமன்னனுடைய கடைசி பேரன். அவர் கொஞ்சம் வீக்கா இருக்கும்போது அவனுக்கு வந்து என்ன பண்றான்னா, ஒரு பிராமணன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த வரலாற்றெல்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம முதல்ல இவனை காலி பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தனது மகளையே அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். நான் சொல்ல போன வரலாறு இது புரட்சி அம்பேத்கரை பதிவு செய்திருக்கிறார் அவருடைய எட்டாவது தொகுப்புல. கல்யாணம் பண்ணி கொடுக்குறாப்புல. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுமே அது இளம் பெண். ஒரு பிராமணன் வந்து ஒரு சத்திரியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அந்த காலகட்டத்தில், அதெல்லாம் மீறி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அவனும் மயங்கிடுறான். மயங்கி முடிச்ச பிறகு அந்த அவ மாமனார் தானே, அந்த மாமனார் பேர் புஷ்யமித்திர சுங்கன் தான் அந்த வேலையெல்லாம் செய்யறாரு. செஞ்சு முடிச்சதுமே அந்த படையில வந்து தலைவராயிடுறாரு. தலைவராகி முடிச்சது அவருடைய போர்ப்படை இருக்கும்ல, தலைவராகிட்டு ஒரு நாள் மகள்கிட்ட சொல்லி, மகதானே உன் புருஷனை வர சொல்லு, வந்து இதெல்லாம் பார்வையிட சொல்லு, நான் என்னமோ பிராமணனால செய்ய முடியலன்னு கணவர் சொன்னார்ல, கூட்டிட்டு வரணுமே அவங்க சொல்லி அனுப்பிடுறாங்க. அவர் வந்து பார்வையிடுகிறார். புஷ்யமித்திர சுங்கன் அந்த இதுல வந்து பார்வையிடுறாரு. பிரகத்திய மௌரியர் யார், இவருடைய பேரன். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி தலையை வெட்டிடுறாங்க. வரலாறுங்க. தலையை வெட்டி முடிச்சதுமே அறிவிச்சிடுறாங்க, நான் தாண்டா அடுத்து மன்னன்னு. யாரு? அந்த பிராமணன். எல்லா இடத்துலயும் இருக்கிற புத்தர் சிலையெல்லாம் உடடான்றாங்க. இப்ப நீ கேட்டீங்களா எங்க உடைச்சேன்னு, அங்கங்க இருக்கு புத்தர் சிலை. அசோக இதுல இருக்குல்ல, இது அரச மரத்துக்கு கீழே முதல்ல புத்த கையாலதான் உடைக்கிறாங்க. எல்லா இடத்தையும் உடைச்சு உடைச்சு அங்க ஒரு செட்டிங் உருவாக்கணும், எதை உருவாக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் பகவத்கீதை சிறப்பாக இருக்கிறது. அந்த பகவத்கீதையில ஆறாவது அத்தியாயத்துல ஒரு கருத்து வரும், நல்ல கருத்து. சில கருத்து முரண்டு இருந்தாலும் கூட நல்ல கருத்து. என்ன கருத்து சொல்லும்னா, வேதம், வேதத்தை ஓதும் பிராமணன், நாய், நாயை தின்னும் நீசன், இவர்களிடம் எவன் சமநோக்குடன் இருக்கிறானோ அவன் தான் ஆண்டவனுக்கு சமம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. இவங்க அதுக்காகவே என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்றாங்க, நாய் நாயை தின்னும் நீசன், அதே மாதிரி யானை யானையோடு இருக்கின்ற சுண்டலி, இதையெல்லாம் சமமா பார்க்கணும்ன்றாங்க. அப்ப வீட்டில ஒரு செட்டிங் பண்றாங்க. எல்லாமே சில பேர் தானே திங்க் டேங்க் அதானே பண்ணுவாங்க. ஏற்கனவே புத்தனுடைய உடம்பு, அந்த உடம்பு வந்து அசிங்கமா காட்டுறது, வயிறு கீருமா இருக்கிற மாதிரி. தலையில வந்து மிருகத்துடைய தலையை கொண்டாந்து வைக்கிறது. சும்மா அந்த கதையெல்லாம் இல்லை. உடனே பார்வதி அம்மா சொல்லிச்சு தலையை வெட்டி அந்த யானை கொண்டாந்து அப்படிலாம் இல்லை. அது செட்டிங் பண்ணி செய்யறாங்க. அந்த யார இவரை அசிங்கப்படுத்தணும் இருக்க யார, புத்தனை. ஏற்கனவே மக்கள் மனிதில வந்து புத்தர் வந்து உள்ள போயிட்டாரு. அப்ப அந்த சிலையை எடுத்துப்புட்டு இவங்க இந்த சிலையை வைக்கிறாங்க. இதுதான் நான் சொல்றது பூரா வரலாறு. இது தப்புனா யாரா இருந்தாலும் தைரியமா என்கிட்ட வந்து பேசலாம்.
ஆனா பௌத்தம் புத்த சிலைகள்ல இருக்கக்கூடிய அந்த தலையை வெட்டிட்டு பௌத்தத்தை அழிச்சிட்டு அதன் பிறகு வந்த மதம் தான் இந்து மதம்னு சொல்றோம்.
ஆமா, ஃபுல்லா அழிச்சாங்க, எல்லாருமே வந்து கொலை பண்றாங்க. மதுரையிலேயே சில பௌத்தர்கள் இங்க வந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து கழுகேற்றம் செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த காலத்துல வந்து நம்ம தமிழர்கள் தான் புத்தர்கள். அம்பேத்கர் சொல்றாருல, இந்த இந்தியாவை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, அப்படி சொந்தம் கொண்டாட ஒருத்தர் விரும்பினால் தமிழரால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் திராவிடர்கள், அவர்கள் தான் பௌத்தர்கள் அப்படின்னு அம்பேத்கரே சொல்றாரு.
அப்ப அதன் பிறகு வந்ததுதான் விநாயகர் வழிபாடு.
அதற்கு பிறகுதான் அவங்க என்ன பண்றாங்க, வந்து ஆளை வந்து போட்டு தள்ளிட்டாங்கல்ல.
இவனை பிரகத்தி மௌரியரை பிசியமித்திர சுங்கன் அவன் அறிவிச்சுட்டேன். நான் சொல்ற நெட்டில் போட்டு பாருங்க, பூரா தான் வரலாறு, யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து இந்த கோட்பாடை உள்ள கொண்டு வர்றாங்க, இந்த பிராமணிய கோட்பாடு. இப்ப நம்ம பாக்குறோம்ல, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிராமணன் போட்டு பூணூல மாட்டிக்கிறது, இந்த வேலை எல்லாமே தலைவன் யாருன்னா விஸ்யமித்திர சுங்கன் தான். இந்த கருத்துக்களை பூரா பரப்பினவங்க இந்தியா பூராமே.
இல்ல, அப்ப அதுக்கு பிறகுதான் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது வருது இந்துக்கள் அப்படின்றவங்க.
அதற்கு பிறகுதான், அதற்கு முன்னால ஒண்ணுமே இல்லை, எங்க வரலாற்றில் இல்லை,
ஆனா சமணர்கள் இருந்த காலகட்டத்திலேயே விநாயகர் வழிபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எந்த எதுவுமே இல்லை, எந்த தரவுமே இல்லை.
சமணர்களுக்கு பிறகுதான் பௌத்தர்கள் வந்தாங்க, அப்ப அதுக்கு முன்னாடில இருந்தே விநாயகர் வழிபாடு இருக்குன்ட்டு.
ஏன் அப்படி பார்த்தா உங்களுக்கு ரிக்கு வேதம் ரிக்கு வேதம் இருக்கு, அது நான்கு வேதங்கள் இருக்குல்ல, எந்த வேதத்துல எந்த இடத்துலயுமே இவர் இல்லையே விநாயகர். இப்ப விநாயகர் அங்கே சேர்த்துருக்கணும்ல, இருந்திருந்தா சேர்ப்பாங்கல்ல, இல்லையே. ஆனா பகவத்கீதையில இருக்குது எல்லாம். பகவத்கீதை வரவுக்கு பிறகுதான். அந்த பகவத்கீதை எப்ப எழுதப்பட்டதுன்னு அதே சொல்ல வர்றேன், விஸ்யமித்திர சுங்கன் காலத்துல தான் எழுதப்பட்டது பகவத்கீதை, மனு சாஸ்திரம், இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது, கட்டமைக்கப்பட்டது. ஒரு ஊர்னா எப்படி இருக்குன்னு அதுல சேரி என்னைக்குமே கிழக்கு பக்கம் தான். நீங்க போய் பாருங்க, நீங்க எந்த ஊருக்கு போய் பாருங்க, இப்போ உங்க ஊரா இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல சேரி எங்கிட்டு இருக்குன்னு பாருங்க, கிழக்கு பக்கம் இருக்கும். ஏன் கிழக்கு பக்கம் இருக்கும்னா காத்து இயற்கையாகவே கிழக்கை நோக்கி தான் போகும் காற்று. அங்கிருந்து காற்று வந்துடக்கூடாது, அவன் சுவாசித்த காற்றை நம்ம சுவாசிடக்கூடாது, அப்படிதான் காற்றை வந்து அங்கிட்டு விடுவாங்க. அந்த அளவுக்கு இந்தியா பூரா போய் பாருங்க, நீ ஹரியானா போங்க, பஞ்சாப் போங்க, கேரளா போங்க, ஆந்திரா போங்க, எல்லா இடத்துலையும் சேரி இருக்காது. எப்படி இருந்துச்சு? எல்லாமே பிசியமித்திர சுங்கன் வரவுக்கு பிறகுதான். அவங்க தான் திட்டமிட்டு இந்தியாவை வந்து பிரித்தாண்ட பிரித்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வரலாற்றிலிருந்து வந்தவர்கள் தான் ஆர்எஸ்எஸ், அந்த வரலாற்றிலிருந்து வந்தவர் தான் ஐயா மோடி ஐயா. அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி செயல்பட்டு கொண்டிருக்கிறார், மோகன் பகவத் உட்பட, ஏன் நம்ம அண்ணாமலை உட்பட. நான் சொல்றது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. இது மறுத்தா மறுத்த என்ற பேர் சொல்லுங்க, நம்ம அந்த கருத்தை பேசுவோம். இதனால தான் புரட்சி இயக்குனர் ரஞ்சித்தாக இருக்கட்டும், இல்லை நம்ம அன்பு நண்பர் செல்வ Mari Selvaraj-ஆக இருக்கட்டும், இவர்கள் அந்த கருத்தை வந்து கொண்டு வந்து காட்டுறாங்க. இப்போ நீ கேட்குறீங்களே, கேள்வி கேட்குறீங்களே, ஏன் வெட்டினா ஏன் வெட்டினாங்கன்னா அதுக்கு அந்த கருத்து அது.
இப்ப நான் விநாயகரை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுடைய கடவுள் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றாங்கல்ல. தமிழர்களுடைய மரபு அப்படிங்கிறது விநாயகர் வழிபாடு இருந்திருக்கு. எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு அது அதன் பிறகுதான் மற்ற கடவுள்களை வந்து நம்ம கும்பிடுவோம், வழிபடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் எல்லாமே வந்து வட இந்தியாக்கள் அதிகமா இருக்கும். எது உண்மை இதுல?
அதாங்க இப்போ வந்து இந்த கருத்தே வந்து வட இந்தியாவிலேருந்து தானே பரவி வந்துச்சு. இப்போ நம்ம ஊரில் எங்கேயாச்சும் ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக போனோமா? இல்லையில. அரசு இங்கே வரவுக்கு பிறகு தானே வந்துச்சு. அங்கே எப்போ வந்துச்சு தெரியுமா? இந்த நார்த் இந்தியாவில் திலகர் வரவுக்கு பிறகு தான். திலகர்னு ஒரு மாபெரும் ஒரு ஐயா இருந்தார், கேள்விப்பட்டில, காந்தி வாழ்ந்த காலத்தில் இருந்திருப்பார். காந்திக்கெல்லாம் சீனியர். செய் அல்லது செத்து மடின்னு சொன்னவர் அவர் தான். சுதந்திர இந்தியாவிற்காக போராடினவர், நான் மறுக்கலை. அவர் தான் கொண்டு வர்றாரு விநாயகர் சதுர்த்தி ஒரு அரசியல் படுத்தணும் அப்படின்னு கொண்டு வர்றாரு. அதை நான் சொன்ன மாதிரி அந்த பழங்காலத்து அந்த அசோக மாமன்னனுடைய கொலைக்கு பிறகுதான் இது நடக்குது. நான் சொல்கிற பூரா நூற்றுக்கு நூறு உண்மை. இப்பயும் நடந்து கொண்டு இருக்குது. இப்பயும் வந்து அந்த கருத்தெல்லாம் பரப்புறாங்க. யோசிச்சு பாருங்க. இப்போ விநாயகர் வந்து அதுமாதிரி இருக்கிறாரு, சிலையாக இருந்து ஒரு மிருகத்துடைய ஒரு ஒரு முகமும் சாரி மிருகத்துடைய முகம் தானே முகம், உடம்பு வந்து மனிதன் மாதிரி இருக்குது. அப்போ அதோடைய கோட்பாடு என்ன? விலங்கு மனிதர்கள் எல்லாருமே ஒரு சமம் அப்படின்ற ஒரு தத்துவம் தானே. அது நல்லா அருமையான தத்துவம் தான். ஆனால் இப்போ இருக்கிற ம மக்கள் அப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையில, இன்னமும் வேறுபாடு தானே பார்க்குறாங்க. நமக்கு விநாயகர் மேலே கோபம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா சூப்பர் தான், சிறப்பு தான். ஆனால் அவருடைய வரலாறு எப்படின்னா, புத்தனுடைய தலையை வெட்டிய பிறகுதான் இவர்கள் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது ஏன் வெட்டுறாங்கன்னா, அந்த தலையை வெட்டினா ஏன் பாருங்க, யார பிரகத்திய மௌரியரை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை வெட்டி எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து, நீ இப்போ வந்து தோண்ட தோண்ட நம்ம இந்தியாவிலேயே குறிப்பாக தஞ்சாவூர், கடலூர், இன்னும் சில ஊர்களெல்லாம் தோண்ட தோண்ட, நாகப்பட்டினம் தோண்ட தோண்ட வெறும் புத்தர் சிலையாக தானே வருது. விநாயகர் சிலை வரலங்க. உள்ள தோண்ட தோண்ட புத்தர் சிலை தான் கிடைக்கிது. அது தலை வெட்டப்பட்ட சிலைகள்.
இல்ல, கொள்கை ரீதியா ஏன் புத்தர் மேல வந்து இவ்வளவு ஒரு வன்மம், தலையை வெட்டக்கூடிய அளவுக்கு? இன்னைக்கு தலித் அரசியல் அப்படின்னாலே அந்த இடத்துல எப்படி அம்பேத்கர் வராரோ அதே மாதிரி அந்த இடத்துல புத்தரும் வந்து நிக்கிறார்ல.
புத்தர் வந்து ஒரு தலித் இல்லை, இல்லை அதை சொல்ல வர.
இல்ல நான் அதான் கேக்குறேன், ஏன் அந்த வன்மம்னு கேக்குறேன்.
ஆனால் அவர் கொண்ட கொள்கை, அவருடைய கோட்பாடு, அவர் வந்து மக்களுக்கான கோட்பாடு. யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, பெண்கள் அடிமை இல்லை, எல்லாரும் ஒரு அன்பாக இருங்க. அவர் சொன்ன தத்துவம் முக்கியமான தத்துவம் தான். நான் படிச்சது ரொம்ப நாளாச்சு, காலேஜில் படிச்சு திடீர்னு கேட்குறீங்க, எனக்கு யோசித்து யோசிச்சு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவருடைய தத்துவமே என்னன்னா, புத்தருடைய கோட்பாடு என்னன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து என்னன்னா மைத்திரி, இன்னொன்று பிரகனை. மைத்திரினா என்னன்னா உலகளாவிய அன்பு. இதுதான் பௌத்த கோட்பாடுங்க. உலகளாவிய அன்புனா இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மேலே அன்பு செலுத்துறீங்க, ஒருத்தர் உதவி செய்றீங்கன்னா அவங்க ஏதாவது உங்களுக்கு செஞ்சிருப்பாங்க, அதுக்கு தான் நீங்கள் திருப்பி செய்வீங்க. ஆனால் புத்தன் அப்படி சொல்லலை, நீ எதையுமே எதிர்பார்க்காம உனது அன்பை நீ அவனிடம் செலுத்து. அதுக்கு பேர் தான் அவர் சொன்ன பிரகனை, சாரி மன்னிக்கணும், மைத்திரி. பிரகனைனா என்னன்னு தெரியுமில, உள்ளதை உள்ளபடி உணர்ந்து உலகுக்கு உணர்த்துதல். இது ரெண்டு தான் அவருடைய கோட்பாடு, பௌத்த கோட்பாடு. இது ரெண்டே ரெண்டு தான், உலகளாவிய அன்பு, உள்ளதை உள்ளபடி உணர்ந்து உலகுக்கு உணர்த்து, ஏன்னா மக்களை அரசியல் படுத்து அப்படின்னு அந்த கருத்து சொல்லவுமே ஏத்துக்கிறல. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லைன்றாரு. அந்த காலத்திலே பஞ்ச சீலம்ன்றாரு. நீங்க ஒழுக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீலம்னா என்ன? புதிய வேடா இருக்கா? புத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னங்க நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, என்னங்க அதுக்கு அர்த்தம் அப்படின்னு. அம்பேத்கர் பதிவு பண்றாரு. ஒழுக்கம் என்பது ஒருத்தன் திருடாமல் இருப்பது, பொய் சொல்லாமல் இருப்பது, மது அருந்தாமல் இருப்பது, மாற்றான் மனையை நோக்காமல் இருப்பது, இதெல்லாம் வந்து ஒழுக்கம். இதை மனசுல கூட நினைக்காம இருக்கிறான் பாத்தீங்களா, அதே சீலம்ன்றாரு. அதுதான் பஞ்ச சீலம்னு சொன்னது. அது மாதிரி புத்தனுடைய கருத்து எல்லாமே மக்களுக்கான கருத்து, அதுவும் குறிப்பாக ஏழைகளுக்கான கருத்து, உழைக்கும் மக்களுக்கான கருத்து, பெண்களுக்கான கருத்து. இன்னைக்கு தானங்க நீங்க பெண்களை பத்தி பேசுற, இன்னைக்கு கூட ஆர்எஸ்எஸ்ல உங்களெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனா அந்த காலத்திலேயே அவர் வைத்திருந்த சங்கத்துல யாரை சேர்த்திருக்கிறார்? பெண்களை சேர்த்திருக்கிறார்ல. அங்கே பெரிய விவாதம் தான், விவாதத்துக்கு பின்னாடி அவர் சேர்த்துக் கொள்கிறார். அதுவே பெரிய வரலாற்று ஒரு புருஷனாக இருப்பதால், மக்களுக்கான ஒரு நெறியாளனாக இருப்பதால் அரசர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பெரிய மன்னனா இருந்தவங்க எல்லாம் தூக்கி போட்டு வந்துட்டானே அப்படின்னு அந்த கோபம், அந்த கோபத்துல இதெல்லாம் செயல்படுகிறார்கள்.
திரைப்படங்கள்ல அரசியல் அப்படிங்கறது வரவேற்கலாமா இல்ல வேண்டாமா?
இல்லை, திரைப்படத்துல அரசியல் இல்லாம எந்த திரைப்படமும் இல்லையே.
அதுலேயும் நம்மளுக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது. அரசியலில் வந்து நீங்கள் தேவைப்பட்டாலும் அரசியலில் சினிமாவையும் சொல்லுங்கள், சினிமாலையும் அரசியலையும் சொல்லுங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து மக்களை அரசியல் படுத்துறது தானே. நீ சொன்ன மாதிரி சினிமாவில் அரசியல் இருக்குல்ல, என்ன தப்பு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமாவில் வந்து அரசியல் இல்லாட்டினா அது வந்து எல்லா படத்துலையும் பாருங்கள், அரசியல் லைட்டாகவும் பஞ்சு டைலாகவும் இருக்காங்க. இருக்கிற ஹீரோ வந்து ரொம்ப ஏழ்மையாக இருப்பார், நாளைக்கு பெரிய ஹீரோவாகி பெரிய ஆளாயிருவார். எல்லா படத்துலையும் அப்படி தானே வருது. அப்போ அதிலே ஒரு அரசியல் இருக்க தானே செய்யும். அதனால் அரசியல் இருப்பது ஒன்றும் இல்லை, வரவேற்கிறோம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennaisamirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.